أعوذ بالله من الشيطان الرجيم.
ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளிய அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை பார்த்து வர்றோம் இல்லையா? அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அந்த கடனின் தொடர்ச்சியா சில செய்திகளை பார்ப்போம். இந்த கடனை பொறுத்த வரைக்கும்ங்க, நம்ம இந்த வாழ்ற உலகத்துல கடன் வந்து ஒரு இன்றியமையாத தேவை தேவையாகி போகுது. எல்லா சூழ்நிலையிலும் கடன் வாங்காம வாழக்கூடிய எண்ணங்கள் நமக்கு இருந்தாலும் சில சில இயலாத காரணத்துல, சில முடியாத காரணத்தினால கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் போது இந்த கடன் வாங்குபவர் இருக்காரு இல்லையா, அவர் எப்படி எண்ணத்தை நான் எண்ணத்தோடு நடந்து கொள்ள முடியும் என்று நம் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டி தர்றாங்க. இப்ப கடன் வாங்குறாரு, ஒரு சூழ் சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு, அவர் கடன் வாங்குறாரு. அது எப்படி மனசுல நினைச்சுக்கணும்னு கேட்டா, முதல்ல என்ன செய்யணும்னா அந்த கடனை திருப்பி எப்படியாவது செலுத்துறன்ற எண்ணத்தோடு நம்ம வாங்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு செயலும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மனதுல நினைத்ததை பொறுத்து தான் இருக்குது. அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அது அல்லாஹ் அவங்க வந்து ஹலாலான முறையில நிறைவேற்றி தருவான். அது மாதிரி இந்த கடனை பொறுத்த வரைக்கும் அபூ ஹுரைரா அலி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் வந்து ரெண்டாயிரத்தி புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் தூதர் சொல்றாங்களாம், என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் வந்து திருப்பி தரும் எண்ணத்தோடு கடன் வாங்குறாரோ அவர் திருப்பி கடனை செலுத்தும் பொரு பொறுப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். யார் வந்து திருப்பி தரக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட கடன் வாங்குறாரோ அவர் வந்து கடனை வந்து அல்லாஹ் வந்து நிறைவேற்ற விடுவதில்லை. இப்ப கடனை நிறைவேற்றாட்டி எவ்வளவு ஒரு தண்டனை நம்ம முன்னாடி பார்த்தோம். அப்ப எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம என்ன செய்யணும்னா, கடன் வாங்குபவர் வந்து திருப்பி தரும் எண்ணத்தோட கடன் வாங்கணும். திருப்பி தரும் எண்ணம் இல்லாம கடன் வாங்குறவன அல்லாஹ் வந்து வழியேற்று விடுறான். அது மாதிரி இப்ப திருப்பி தர்ற இருக்கார் இல்லையா, அவர் வந்து இன்னொரு விஷயத்தையும் மனசுல நினைச்சுக்கணும். என்ன நினைக்கிறோம்னா, இப்ப ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து கடன் வாங்குறோம். கடன் வாங்குறப்ப நம்ம தேவையை பூர்த்தி செய்ய ஆகிவிட்டது. அப்ப வந்து நம்ம கடனை திருப்பி செலுத்த போகும்போது சிறந்த முறையில் செலுத்த செலுத்தணும். சிறந்த முறைனா என்ன? அதாவது மனசு வருத்தப்படாம ரொம்ப நம்ம கடனா கடனா கொடு, நம்ம கடன் கொடு கடனா வாங்கணும், அந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு அல்லாட்ட நன்மை இருக்குது அப்படின்னு யோசிச்சு சிறந்த முறைன்னா செலுத்தணும். நபிகள் நாயகம் ஹதீஸ் வந்து நபிகள் நாயகம் ஜாபர் ரலியல்லாஹு இருக்கிற ஹதீஸ் வந்து புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலும் நானூத்தி நாற்பத்தி மூணு ஆகிய நம்பர்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. எப்படி போய் சொல்லிட்டுனா, நபிகள் நாயகம் வந்து நான் நுகர் தொழுவ போனேன், அவர் வந்து எனக்கு ஒரு கடன் திருப்பி செலுத்த வேண்டியிருக்குது, அப்ப வந்து நான் தொழுத பிறகு எனக்கு கடனை திருப்பி செலுத்துனாங்க. எப்படி செலுத்துனாங்கன்னு கேட்டாங்கன்னா அதை விட அதிகமா செலுத்துறாங்க. அப்ப இது சிறந்த முறை ஆயிடுச்சா? இது வட்டியில எல்லாம் வராது. யார் வந்து மனம் முன் முன் வந்து கடன் வாங்கி அவர் தேவையை பூர்த்தி செஞ்சு அவர் திருப்பி செலுத்தும் போது அதை விட அதிகமா செலுத்துறாரோ அவர் மனசு முன் வந்து தான் சொல்றாரு. இப்ப இந்த இத்தனை நாளுக்கு இந்த ரூபாய் எல்லாம் உன்ட்ட இருந்துச்சுன்னா அதுதான் அதுக்கு இவ்வளவு தரணும் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்பிட்டு எழுதி கொண்டாதான் வட்டி. இது வட்டியில வராது. இது சிறந்த முறையில் திருப்பி செலுத்ததான் ஆகும். அப்ப நம்ம நல்லா பார்க்க வேண்டியிருக்குன்னா இதுல இருந்து நம்ம கடன் வாங்குறவர் வந்து திருப்பி செலுத்தும் எண்ணத்தோடு கடன் வாங்கணும். திருப்பி செலுத்தப்படும் கடன் வந்து மன நிறைவோடு சிறந்த முறையில் செலுத்தப்பட்டா தான் அல்லாவின் நன்மையில் அல்லாஹ் வந்து அதுக்கு பொ பொருந்திக் கொள்வான் அன்புள்ள சகோதரர்களே. ஆகவே அல்லாவின் நல்லடியார்களே, எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம கடன் வாங்குறத தவிர்க்கணும். தவிர்த்த அப்படியும் சூழ்நிலை ஏற்பட்டா சிறந்த முறையில திருப்பி செலுத்தணும். அப்புறம் வாங்குறவர் கடன் கடன் கொடுத்தாருல, அவர் வந்து சிறந்த நேரத்துல அவருக்கு அதிகமா கொடுப்பான்ற எண்ணத்தோட கடன் வாங்க கடனை கொடுக்க கூடாது. அதை ஒரு மனசுல நிறுத்தி கொண்டு இந்த சிறந்த முறையில வாழக்கூடிய நன்மைக்காக அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கி வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிருதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.